Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நீங்கள் மணிக்கணக்காக செய்கிற வேலைங்க நொடியில் முடிக்கிறதுக்காக வேண்டிட்டு செய்யக்கூடிய அருமையான டிப்புங்க தாங்க பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, கிச்சனில் உங்கள் திங்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ்டாக வைக்கிறதுக்கு இடம் இல்லைங்களா? நம்ம சும்மா தூக்கி போடுற இந்த பாக்ஸஸ் எல்லாம் உங்கள் கையில் இருந்தால் போதுங்க, உங்கள் கிச்சன் ரொம்ப அழகாக ஆர்கனைஸ்டாக நீங்கள் மாற்றிடலாம். அப்போ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்க. அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நம்ம ஹோட்டல்ல இருந்தெல்லாம் ஃபுட்டு வாங்கும்போது கிடைக்கிற இந்த மாதிரி பாக்ஸஸ் தாங்க நான் எடுத்திருக்கேன். ஒன்று இந்த மாதிரி சின்ன சைஸு, அதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோவில் பார்க்கக்கூடிய மாதிரி பெரிய சைஸு, இந்த மாதிரி ரெண்டு சைஸாக நீங்கள் இந்த பாக்ஸஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நமக்கு இந்த சின்ன பாக்ஸை கட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதுக்காக வேண்டிட்டு நீங்கள் நைஃப் நல்லா சூட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ ரொம்ப ஈஸியாக சுலபமாக உங்களுக்கு அது கட் பண்ண முடியும். நான் கட் பண்ணுற மாதிரி ரெண்டு சைடும் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அந்த நடுப்பகுதி நம்ம அப்படியே விட்டுறணும். அந்த நடுப்பகுதி அப்படியே விட்டுட்டு இந்த மாதிரி இந்த நைஃபால் நீங்கள் கொஞ்சம் அந்த ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த கட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே சுலபமாக இருக்கும். அவ்வளோதான். நைஃப் நல்லா சூட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணுற டைமில் கையில் படாத அளவுக்கு பார்த்து கேர்ஃபுல்லாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம இது கட் பண்ணி எடுத்துக்கலாம் நைஃப் சூட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணும்போது. அவ்வளோதான் பாருங்கள், ரெண்டு சைடும் இந்த ஒரு பாக்ஸை நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நமக்கு அந்த எட்ஜஸ் நம்ம கட் பண்ணி எடுத்ததுனால சம்டைம்ஸ் ஷார்ப்பாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு ஒரு நைஃப் யூஸ் பண்ணி நீங்கள் அந்த நைஃப் சூட் பண்ணியே இந்த மாதிரி ஒன்று தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு தேவையானது க்ளூகன் தாங்க. உங்ககிட்ட க்ளூகன் இல்லை அப்படின்னா நீங்கள் நல்ல ஃபெவிக்விக் அந்த மாதிரி ஏதோ ஒன்று ஃபெவிகோல் பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம நல்ல ஈவனாக கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இந்த மாதிரி க்ளூகன் அப்ளை பண்ணிட்டோம்னா நல்லா கரெக்டாக நமக்கு அது ஒட்டிக்குங்க. அப்போ இந்த மாதிரி நம்ம க்ளூகன் நல்லபடியாகவே அப்ளை பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நம்ம கட் பண்ண அந்த ஒரு பாக்ஸு இந்த க்ளூகன் அப்ளை பண்ண பாக்ஸுக்கு மேலே இந்த மாதிரி நாம ஸ்டிக் ஆன் பண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளோதான், நம்மளோடது ஆர்கனைசர் இங்கே ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு ஆர்கனைசர் கொஞ்சம் கூட அழகுபடுத்துறதுக்காக வேண்டிட்டு நல்ல ஒரு கலர் பேப்பர் தாங்க நான் எடுத்திருக்கேன். அந்த கலர் பேப்பர் நம்ம இந்த மாதிரி நம்ம இந்த ஒரு இடத்துல நான் இப்போ க்ளூகன் அப்ளை பண்ணுற அந்த ஒரு இடத்துல நம்ம ஸ்டிக் ஆன் பண்ணிட்டோம்னா அது பார்க்கறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அவ்வளோதான், நல்லபடியாக இந்த மாதிரி நீங்கள் க்ளூகன் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம இந்த கலர் பேப்பர் அங்கே ஒட்டிக்கலாம். இப்போ கலர் பேப்பர் உங்கள் கையில் இல்லைன்னா குட்டி குட்டி லேஸு நம்ம ட்ரெஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற அந்த மாதிரி இது கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அவ்வளோதான், இந்த ஒரு கலர் பேப்பர் நான் ஒட்டிட்டேன். இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நம்ம கிச்சனில் இது ஸ்பூன்ஸு, ஃபோர்க்கு இதெல்லாம் செப்பரேட்டாக வைக்கிறதுக்கும் நைஃப் எல்லாம் வைக்கிறதுக்கும் நல்ல ஒரு ஆர்கனைசராக நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம குழந்தைங்களோட ஸ்டடி டேபிளில் பென்னு அது மாதிரி அவங்களோட ஸ்கெச்சஸ், கலர்ஸ் இதெல்லாம் நீங்கள் செப்பரேட்டாக வச்சு கொடுக்கறதுக்கு அவங்க டைனிங் டேபிளில் நல்ல ஒரு ஆர்கனைசராக கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம்.
அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே ஒரு ஸ்வீட் பாக்ஸ் தாங்க எடுத்திருக்கேன். உங்கள் கையில் இந்த மாதிரி பாக்ஸ் இல்லைன்னா நம்ம ஃபுட்டு வாங்கும்போது கிடைக்கிற இதே ஷேப்பில் இருக்கிற பாக்ஸை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ்னால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கெட்டியாக இருக்கும். அது இந்த பகுதியில் நைஃப் நல்லா சூட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஈவனாக அந்த எட்ஜஸ் நல்லா ஸ்மூத்தாக பண்ணி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நான் ஒரு ஃப்ளவர்ஸ் இந்த மாதிரி கலர் பேப்பரில் செஞ்சு அது க்ளூகன் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒன்று ஒட்டிக்கிறேங்க. அவ்வளோதான். இந்த ஒரு பகுதியில் நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி நீங்கள் நைஃப் சூட் பண்ணி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ நமக்கு இந்த மாதிரி ஹேங் பண்ணிக்கலாங்க நம்மளோடது இந்த ஒரு ஆர்கனைசர். இந்த ஒரு ஆர்கனைசர் நான் கிச்சனில் மெயினாக பயன்படுத்தினது இந்த மாதிரி என்னோடது கிச்சன் கேஸ் லைட்டர் வைக்கிறதுக்காக மட்டும்தாங்க. அது இல்லாமல் நமக்கு இந்த மாதிரி நம்மள வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி நம்மளோட மசாலா பேக்கெட்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி ஆர்கனைசர் பயன்படுத்திக்கலாங்க. உங்களுக்கு இன்னும் அந்த ஃபுட்டு நம்ம வாங்கும்போது கிடைக்கிற பாக்ஸ்னால் இன்னும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. நம்ம எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலும் அடுத்த நாள் அதே மாதிரி ஒரு ரொம்ப அழுக்காக ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் எல்லாம் வரக்கூடிய ஒரு இடம் தான் நம்மளோடது க்ளோசெட், அப்படி இல்லைன்னா toilet. அந்த ஒரு toilet நீங்கள் கை தொடாமல், உங்கள் கை வலிக்காமல், ஹார்பிக் யூஸ் பண்ணாமல், ப்ரஷ் யூஸ் பண்ணாமல் சும்மா தூக்கி போடுற இந்த ஒரு பொருள் வச்சு எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்றது பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நம்ம குளிக்கிற இந்த ஒரு சோப்பு தாங்க. இந்த மாதிரி நல்லா தேஞ்சு போன சோப்பு தாங்க நான் எடுத்து வச்சுருக்கேன். அது நல்லா வெயிலில் காய வச்சு நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டோம்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நமக்கு ஒரு மாதம் வரைக்கும் இந்த ஒரு சோப்பு நாம் பயன்படுத்திக்கலாங்க. அதுக்காக வேண்டிட்டு இந்த சோப்பு நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நாம் toilet டு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு சோப்பு வச்சு ஒரு சின்ன டிப்பு கூட பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு இந்த ஒரு சோப்பு நான் எடுத்திருக்கேன். அது இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிட்டேங்க. இப்போ நமக்கு தேவையானது கிராம்பு தான். எவ்வளோ கிராம்பு அந்த சோப்பில் உங்களுக்கு குத்தி வைக்க முடியுமோ நீங்கள் குத்தி வச்சுக்கோங்க. இந்த ஒரு சோப்பில் கிராம்பு நம்ம இந்த மாதிரி குத்தி வைக்கும்போது அவ்வளோ நல்ல ஒரு ஸ்மெல்லும் இருக்குங்க. நல்ல ஒரு ரூம் ஃப்ரெஷ்னராக அப்படி இல்லைன்னா toilet ஃப்ரெஷ்னராக இந்த ஒரு சோப்பு நம்ம பயன்படுத்திக்கலாம். toilet டில் நாம் கிராம்பு குத்தி வச்சு இந்த ஒரு சோப்பு நம்ம வைக்கும்போது அந்த சோப்பில் இருக்கிற கிராம்பு ரெண்டும் சேர்ந்து toilet டில் இருக்கிற பேட் ஸ்மெல்லு இல்லாமல் பண்ணிடுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் கிச்சனில் கேஸ் ஸ்டவ்வு கீழே நீங்கள் இந்த ஒரு சோப்பு கிராம்பு வச்சுட்டீங்கன்னா அந்த ஒரு ஸ்மெல்லுக்கு உங்கள் கிச்சன் பக்கமே பல்லி கரப்பான் எதுவுமே வராது. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் வார்ட்ரோபில் கூட துணிகளுக்கு இடையில நல்ல ஒரு ஸ்மெல்லுக்காக இந்த ஒரு கிராம்பு குத்துன சோப்பு நீங்கள் வச்சிடலாம். இப்போ நமக்கு இந்த ஒரு சோப்பு நம்ம எடுத்து வச்ச அந்த ஒரு தேஞ்ச சோப்புங்க நம்ம இந்த மாதிரி நல்லா ஒன்று கிரேட் பண்ணிக்கலாங்க. கிரேட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வேணால் ஜஸ்ட்டு மிக்சியில் போட்டு ஒன்று சுற்றி கூட எடுத்துடலாம். அப்போ நமக்கு நல்லா பொடியாக கிடைக்கும். ஏன்னா இது நல்லா காய வச்சு தான் நான் எடுத்திருக்கேன். அப்படி இல்லைன்னா நைஃப் யூஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்து கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கிரேட்டெல்லாம் நம்ம கிரேட் பண்ணும்போது ஃபைனாக நமக்கு அது கிரேட்டாகி கிடைக்கும். அவ்வளோதான். நான் சோப்பெல்லாம் இந்த மாதிரி கிரேட் பண்ணி எடுத்துட்டேன். இன்னும் நமக்கு தேவையானது 3/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அது மாதிரி 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு பொடிச்சது, அதோடவே நமக்கு தேவையானது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சிந்தட்டிக் வினிகர், நம்ம ஊறுகாய்க்கெல்லாம் பயன்படுத்துகிற வினிகர். அது கூட ஊற்றும் போது நல்ல ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் அங்கே நடக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா அது ஒரு நுரை வெளியில் வருது. இது தாங்க நம்ம toilet எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுது. அவ்வளோதான். இந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் அந்த ஒரு சோப்பு நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னும் நமக்கு தேவையானது ஒரு மாஸ்க்கு தான். உங்கள் கையில் மாஸ்க் இல்லை அப்படின்னா நீங்கள் தின்னாக இருக்கிற, ரொம்ப தின்னாக இருக்கிற காட்டன் துணி கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் மாஸ்க் யூஸ் பண்ணும்போது ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாஸ்க் ஏன்னா ரொம்ப தின்னாக இருக்கும் நமக்கு அது பயன்படுத்தும் போது, அதனால தான். இப்போ மாஸ்க்குள்ளே இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமேட்டு நம்ம ரெடி பண்ண அந்த ஒரு சோப்பு நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மாஸ்க்குள்ளே போட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றது கூட பார்த்துடலாம். அவ்வளோதான் பாருங்கள், மாஸ்க்குள்ளே நம்ம சோப்பு போட்டு இந்த மாதிரி அந்த ஒரு சோப்பு வெளியில் வராதபடி நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்ச அந்த ஒரு பீஸ் யூஸ் பண்ணி நம்ம நல்லா ஒன்று டைட்டாக கட்டி எடுத்துடலாங்க. அவ்வளோதான், நம்மளோடது மாஸ்கில் நம்ம சோப்பு போட்டு முடிச்சாச்சு. இந்த மாதிரி கரெக்டாக நல்லா டைட்டாகவும் கட்டி எடுத்தாச்சு. இப்போ நமக்கு பாருங்கள், ரொம்பவே தின்னாக இருக்கிறதுனாலே அந்த ஒரு சோப்போட ஸ்மெல்லும் அது மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த சோப்பெல்லாம் வெளியில் வர்றதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கே தெரியும் மாஸ்க் ரொம்ப தின்னாக இருக்குது. அதனால இப்போ நமக்கு நம்மளோடது க்ளோசெட்டோட ஃப்ளஷ் டேங்கில் தாங்க இந்த ஒரு மாஸ்க்கு நாம் இறக்கி வைக்க போகிறோம். மாஸ்கோட இன்னொரு பகுதி நமக்கு ஹேங் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி தொங்க வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த ஒரு ஃப்ளஷ் டேங்குக்குள்ளே ஒவ்வொரு டைமும் நம்ம toilet யூஸ் பண்ணும்போது, ஃப்ளஷ் பண்ணும்போது நமக்கு நல்ல மணமாக இருக்கும். நம்ம சேர்த்து கொடுத்த பேக்கிங் சோடா, அது மாதிரி சிந்தட்டிக் வினிகர் நம்ம டாய்லெட்டில் இருக்கிற, க்ளோசெட்டில் இருக்கிற பேட் ஸ்மெல் இல்லாமல் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேர்த்து கொடுத்த அந்த ஒரு சோப்பு நம்ம க்ளோசெட்டில் கரையெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காகவும் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனாலே நம்ம எப்பவுமே நம்ம toilet டு, ஹார்பிக், ப்ரஷ் எதுவுமே யூஸ் பண்ணி நம்ம ப்ரஷ் பண்ணிட்டு இருக்கணுன்ட்டு அவசியமே இருக்காதுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு. நம்ம மணிக்கணக்காக செய்கிற வேலை நமக்கு ரொம்பவே ஈஸியாக பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த ஒரு டிப்பு மிகவும் பயனுள்ளதாகவே இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இன்றைக்கி நான் என் வீடியோவில் ஆட் பண்ண எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள். அதோடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லைங்க, நல்ல நிறைய வீடியோஸ் நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.